சபையில் கூச்சலிட்டு துள்ளி குதித்து ஆடி பாடி கீழே விழும் அனைவரும் பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்டவர்கள் கிடையாது. சிலர் இத்தகைய அனுபவத்திற்கு பின் முன்பு இருந்த சந்தோஷத்தையும் இழந்து விடுகிறார்கள். அதிகமாக ஜெபிக்கிறார்கள், அந்நிய பாஷையில் பேசுகிறார்கள், ஆனால் முன்பை விட அதிகமாக எரிச்சல் அடைந்து சிறு காரியங்களுக்கும் கோபப்படுகிறார்கள். முகத்தில் உள்ள புன்னகை காணாமல் போய்விடுகிறது. முகமே இருளடைந்து விடுகிறது. பகட்டான உடைகளையும் ருசியான உணவு பதார்த்தங்களையும் நகை அலங்காரங்களையும் வெறுக்கிறார்கள். அதோடு கூடவே தங்கள் உடன் இருக்கும் சகோதர சகோதரிகளையும் வெறுக்கிறார்கள். காரணமில்லாமல் எளிதில் கோபப்படுகிறார்கள். மகிழ்ச்சி காணாமல் போய்விடுகிறது. ஏன்? கலாத்தியர் 5:22-23 குறிப்பிட்டுள்ள ஆவியின் கனியில் சந்தோஷமும் சமாதானமும் சாந்தமும் ஆவியினால் நிரப்பப்பட்ட உடனேயே வாழ்க்கையில் பிரதிபலிக்க தொடங்கும். மற்றவை படிப்படியாக நாளடைவில் வெளிப்படும். பரிசுத்தாவியினால் நிரப்பப்பட்ட ஆதி அப்போஸ்தலர்கள் மகிழ்ச்சியோடு கபடமில்லாத இருதயத்தோடு காணப்பட்டதை அப்போஸ்தலர் 2:46 பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 13:52 சீசர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்தாவியினாலும் நிரப்பப்பட்டிருந்தார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தெசலோனிக்கேயர்கள் மிகுந்த உபத்திரவத்திலும் பரிசுத்தாவின் சந்தோஷத்தோட வசனத்தை ஏற்றுக்கொண்டதை 1 தெசலோனிக்கர் 1:6 பார்க்கிறோம். பரிசுத்தாவின் சந்தோஷம் உபத்திரவத்திலும் காணப்படும். ஆவியை அவித்து போட்டு பரிசுத்தாவியானவரை துக்கப்படுத்தினால்தான் மாம்ச கிரியைகளான கோபம், எரிச்சல், பெருமை, பொறாமை போன்றவைகள் வெளிப்படும். ஆவியின் களிகூறுதல் காணாமல் போய்விடும். உள்ளான மனிதனில் மாறுதல்கள் வருவதற்கு பதிலாக வெளிப்புற தோற்றத்தில் மாத்திரம் போலியான மாறுதல்கள் வெளிப்படும். வைராக்கியமும் கசப்பும் அதோடு கூடவே வெளிப்படும். பிரியமானவர்களே, ஏமாந்து விட வேண்டாம். 1 கொரிந்தியர் 11:13-14 வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது போல சாத்தானும் ஒளியின் தூதனின் வேஷமிட்டு கள்ள அப்போஸ்தலர்களையும் கபடமுள்ள வேலையாட்களையும் உருவாக்குகிறான். 1 யோவான் 4:1 கூறப்பட்டுள்ளது போல நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். ரட்சிப்பின் சந்தோஷமும் பரிசுத்தாவின் மகிழ்ச்சியும் இல்லை என்றால் கவனமாக செயல்படுங்கள். நீங்கள் இப்படிப்பட்ட ஆவியினால் ஏமாற்றப்பட்டு சந்தோஷத்தை இழந்து உங்களிடம் எரிச்சலும் கோபமும் பொறாமையும் பெருமையும் வெளிப்படுகிறதா? எமோஷனலான உள்ளுணர்வுகளை தேடாமல் இயேசுவை உண்மையாக தேடுங்கள். மன்னிக்கப்படாத பாவங்களை அறிக்கையிடுங்கள். உண்மையான மனம் திரும்புதலை நாடுங்கள். இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். மகிழ்ச்சியின் ஆவியால் உங்களை திரும்பவும் நிரப்புவார். ஆமென்.